Hello friends, welcome to Heavenlyhome. இன்றைக்கி நம்ம Egg and potato gravy எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. அதுக்கு முதல்ல ஒரு கடாயை சூடுபடுத்திக்கோங்க. எண்ணெய் ஊற்றி பட்டை, கிராம்பு, சோம்பு போட்டுக்கோங்க. அது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை பொரிஞ்சதும் பெரிய வெங்காயம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணது சேர்த்துக்கலாம். இந்த பெரிய வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌனாக நல்லா வணங்கணும். அது வரைக்கும் நம்ம எதுவுமே சேர்த்தக்கூடாது. அது வணங்குறதுக்குள்ளே நம்ம 2 தக்காளி, ஒரு பச்சை மிளகா, கூடவே புதினா தழை இருந்தால் போடலாம். அதை நல்லா அரைச்சி பேஸ்ட் மாதிரி எடுத்துக்கோங்க. வெங்காயம் வணங்குறப்பவே உப்பு போட்டால் சீக்கிரம் வணங்கும். இஞ்சி பூண்டு விழுது வந்து எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக பண்ணி சேர்த்துறப்ப அதோட ஃப்ளேவரே நல்லாயிருக்கும். அதுவும் மிக்சியில் போடுறத விட இந்த மாதிரி இடித்து சேர்த்துறப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வணங்கணும். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்திக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போன பிறகு நம்ம அரைச்சி வச்சுருந்த தக்காளி பேஸ்ட்டை வந்து இது கூட சேர்த்திக்கோங்க. இது வந்து நம்ம வதக்காமல் தான் சேர்த்திருக்கோம். ஸோ இது வந்து நல்லா வணங்கணும். அதனால் அப்படியே விட்டுருங்க. கொஞ்ச நேரம் மூடி போட்டு அப்படியே விடலாம். தக்காளி ஓரளவுக்கு வணங்கினதுக்கப்புறம் மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மசாலாவோட பச்சை வாசனம்லாம் போனதுக்கப்புறம் 2 உருளைக்கிழங்க வேக வச்சு சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்திக்கோங்க. நான் வந்து ஒரு ஹாஃப் உருளைக்கிழங்கு சும்மா மேஷ் பண்ணி போட்டிருக்கிறேன். ஸோ குழம்பு கொஞ்சம் திக்காக வரும். கலந்து விட்டுட்டு தேவையான அளவுக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரேவி தேவைப்படுதோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. சப்பாத்திக்கெலாம் கொஞ்சம் கிரேவி திக்காக இருந்துச்சுனாலே நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் லைட்டாக கொதி வந்த பிறகு நான் வந்து எக்கு வேக வச்சு இதை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கோங்க உள்ள. எக்கு இப்படி கட் பண்ணி சேர்த்துறப்ப இந்த மசாலாலாம் உள்ளே போச்சுன்னா எக்கு சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். மூடி போட்டு வச்சுருங்க கொஞ்சம் நேரத்துக்கு. ஒரு 10 மினிட்ஸ் லோ ஃப்ளேம்லேயே வச்சுருந்துட்டு இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. டேஸ்டியான Egg and potato gravy தயாராகிருச்சு. இதை சப்பாத்தி கூட சாப்பிட்றப்ப ரொம்பவே சுவையாக இருக்கும். Thanks for வாட்சிங். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.